ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னா, நம்ம பத்ரி எப்படி செய்யறதுன்னு டீட்டெயிலாக பார்க்கலாங்க. அதுக்கு நான் தேவையான அளவு ஒரு கடை பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட இடியப்ப மாவு இருந்தாலும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா நார்மல் பச்சரிசி மாவு இருந்தால் போதும். வறுக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. அது தேவையான அளவு எடுத்துகிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா தண்ணி கொதிக்கிற தண்ணி அதில் வந்து ஊற்றணும். நல்லா தள தளன்னு கொதிக்கிற தண்ணி அதில் ஊற்றி கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு நல்லா கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பிணைஞ்சு எடுத்துக்கணும். இதுக்கு வந்து தண்ணி வந்து ரொம்ப ஊற்றிடாமல் முன்னாடியே கொஞ்சமாக ஊற்றிட்டு அது ஓரளவு சேர்ந்து வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த கொதிக்க வச்சுருந்தோம்ல தண்ணி ஆறி இருந்தாலும் பரவாயில்ல, அதை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம பிணைஞ்சிக்கலாம். சரிங்களா? பிணைஞ்சிட்டு இந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சு லாஸ்ட்டில் ஒன்று சேர்ந்து வர்றதுக்காக கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஊற்றி இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சிக்கோங்க. நல்லா தட்டு போட்டு மூடிக்கோங்க. இல்லைனா ஒரு ஈர துணி போட்டு மூடிக்கோங்க, ரொம்ப காஞ்சிராமல் இருக்கிறதுக்காக தான். அதுக்கப்புறம் இதில் முக்கியமான ப்ராசஸ் வந்து தேய்க்கிறது தான். இது வந்து கோதுமை மாவு மாதிரி இழுத்து இழுத்து தேய்க்க வராது. இது வந்து கொஞ்சம் அழுத்திலாம் தேய்க்க முடியாது. லைட்டாக தேய்ச்சிங்கன்னா தான், லைட் லைட்டாக வரமாவு போட்டு தேய்ச்சிங்கன்னா தான் தேய்க்க வரும். ஆனால் ரொம்ப அழுத்தி தேய்ச்சிடாதீங்க, ஓகேங்களா? தேய்ச்சி நான் வந்து வீடியோக்காக ஒரு ஷேப் மாதிரி உள்ள ஒரு மூடி வச்சு கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அது தேவையில்லை போட்டு அது அடுப்பில் தோசைக்கல் வச்சு தோசைக்கல் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதை போட்டு நல்லா மிதமான தீயில் எண்ணெய் விட்டு எடுத்திங்கன்னா சப்பாத்தி மாதிரியே அழகாக புஸ்ஸுன்னு வரும். அதுக்கப்புறம் நல்லா வேக வச்சு எடுத்து நல்லா கார சட்னியோ இல்லை காரமான கிரேவியோ வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.